அலெக்சாண்டர் ஒருவன் இருந்தான். அவன் கிரேக்க ராஜ்யத்தில் மகா பெரிய வீரனா இருந்தான். உலக ராஜ்யங்கள் எல்லாம் பிடித்தான். எல்லா ராஜ்யத்தையும் பிடிச்சிட்டு கடைசியா இந்து மகா சமுத்திரத்துக்கு வந்தான். தண்ணீரை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுட்டு சொன்னான், நீ ஒரு ராஜ்யமா இருந்தா உன்னையும் பிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு கடைசியா ஒரு வியாதி வந்தது. 32 வயது வியாதி வந்தது. துடுக்கான மனுஷன், திறமையான மனுஷன், எதையுமே சாதிக்கக்கூடிய மனிதனா இருந்தான். அவன் உலகத்துல அவன் எல்லா படைகளையும் தன் பின்னால கொண்டு வந்துட்டான். ஏராளமான பொண்ணும் பொருளும் கொட்டி கிடக்கிறது அவனுக்கு. வியாதி வந்து மரிக்கிற தருவாயில் அவன் சொன்னான், நான் மரிக்கின்ற போது, மகா அலெக்சாண்டர் சொல்றாரு, நான் மரிக்கின்ற போது ஒரு காரியத்தை படை வீரர்களை பார்த்து சொல்றான், எனக்கு இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி. என்ன சொன்னான்? நான் மரிக்கின்ற போது ஒரு பெட்டியில வைத்து தான் என்னை அடக்கம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னான். ரூல்ஸ். அந்த பெட்டியில வைத்து அடக்கம் பண்ணும் போது என் கால்களையும் என் கைகளையும் வெளியே விட்டு விட வேண்டும் சொன்னான். அடுத்தது, என் பெட்டியை சுமந்து கொண்டு போகிறார்கள் அவங்க மருத்துவர்களா இருக்க வேண்டும் என்று சொன்னான். 4 மருத்துவர்களை சுமந்து கொண்டு போகணும்னு சொன்னான். முதலாவது சொல்றான், என் கையில இந்த உலகம் முழுவதையும் பிடித்த எதையுமே கொண்டு போக முடியலன்னு உலகம் பார்க்கணும். என் கையில ஒன்றுமே இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திட்டேன், ஜெயிச்சிட்டேன், வென்றுட்டேன், எல்லாத்தையும் அள்ளி கொண்டேன், என் பின்னால பெரிய படை இருக்குது. ஆனால் நான் மரித்து போகிற போது என் கையில ஒண்ணுமே கொண்டு போகல, என் காலை பாருங்க, காலில் எதையும் கட்டி கொண்டு போகல, உலகம் பார்க்கணும். ரெண்டாவதாக 4 மருத்துவர்கள் தான் சுமந்து கொண்டு போகணும். ஏன்னா என்கிட்ட எவ்வளவு பொன் பொருள் இருந்தோம், என்கிட்ட எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தோம், எவ்வளவு மருத்துவர்கள் இருந்தோம், எவ்வளவு மருந்துகள் இருந்தோம், இந்த மருத்துவர்களால் என்னை காப்பாற்ற முடியவில்லை இந்த உலகம் அறியணும். மூன்றாவது சொன்னா, என்னுடைய பொன் பொருள் எவ்வளவு பணம் இருக்கிறதோ காசுகளை நீங்கள் அள்ளி விதைத்துக் கொண்டே போகணும். அள்ளி என்ன செய்யணும்? நான் என்னுடைய பணம் போகும்போது விதைத்துக் கொண்டே போகணும். இதெல்லாம் என்னை காப்பாற்ற முடியவில்லை, சேர்த்து வைத்தால் அவன் எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை, இது உலகத்துல விட்டு போகிறான்னு சொல்லி இந்த உலகம் அறிய வேண்டும். Praise Lord. அப்போ இன்றைக்கு அழிகிற ஆசீர்வாதமா அழியாத ஆசீர்வாதம்?